ஸ்ரீமத் பயோநிதி நிகேதன சக்கரபாணே போஹீந்திர போகமணிரஞ்சித புண்ணியமூர்த்தே யோஹீஷ்ய சாஸ்வத சரண்ய பவாப்திபோத lakshmi narasimha மம தேஹி கராவலம்பம். ஸ்ரீ lakshmi narasimha மம தேஹி கராவலம்பம். ஸ்ரீ lakshmi narasimha கராவலம்ப ஸ்தோத்திரம். இது சம்சாரத்தில் படக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களை தீர்ப்பதற்கான அருமருந்து என்று பெரியவர்களால் கொண்டாடப்படக்கூடிய இந்த ஸ்தோத்திரம். நம்மளோட வாழ்க்கையில் படக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் போக்கடிக்கும் மோட்சத்தையே கொடுக்கக்கூடிய இந்த ஸ்தோத்திரம் ஆதிசங்கர பகவத்பாதர் ஆச்சாரியரால் அனுகிரகிக்கப்பட்டது. இதோட முதல் பகுதி, ஆதிசங்கரர் இந்த ஸ்தோத்திரத்தை எந்த காரணத்தினால் இயற்றினார், எந்த நிலையில் அவர் இயற்றினார் அப்படின்றத இதோட முதல் பகுதியில் விரிவாக பார்த்தோம். அதை பார்க்காதவர்கள் அவசியம் அதை தெரிந்து கொள்ளவும். அதற்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சரி, அதை ஒரு மேலோட்டமாக அதை பார்த்துட்டு ஸ்லோகத்துக்குள்ளே நேரடியாக போகலாம். ஆதிசங்கரர் மண்டல மிஸ்டர் அப்படின்ற ஒரு பண்டிதர்கிட்ட தர்க்கத்தில் ஈடுபட்டார். அவரோட மனைவி உபயபாரதி அப்படின்றவங்க ஆதிசங்கரரை எதிர்கொண்டு வாதத்திற்கு அழைத்தாங்க. அவங்க கேட்ட கேள்விக்கு ஆதிசங்கரர் அவர் தன்னோட உடலிலிருந்து உயிரை துறந்து ஆத்மாவை வேறொரு ராஜாவோட சரீரத்திற்கு உள்ளே புகுந்து அந்த உபயபாரதி கேட்ட கேள்விக்கு பதிலை தெரிந்து கொண்டார். அப்பொழுது அந்த ராஜ்யத்தில் மந்திரியாக இருந்தவர் நம்மோட ராஜாவோட உடலில் வேறு யாரோ உத்தம புருஷர் குடிகொண்டிருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சு அந்த நாட்டில் எங்கேனும் குகையிலேயோ மலையிலேயோ எங்கேயாவது ரகசியமாக யாராவது சந்நியாசியோ யோகியோட உடலை மறைத்து வைத்திருந்தால் அதை எரித்து விடுங்கள் அப்படின்னு ஆணையிட்டார். ரகசியமாக காவலாளிகளுக்கு ஆணையிட்டார். அப்படியே அவருடைய காவலாளிகள் ஆதிசங்கரரின் உடலை எரிக்கும் பொழுது இந்த தகவலை தெரிந்த ஆதிசங்கரர் உடனே ராஜாவோட உடலில் இருந்து தன்னுடைய சந்நியாசி உடலுக்கு ஆத்மாவை பிரவேசித்தார். அப்பொழுது அவருடைய உடல் எரிகிறது. அந்த சூழ்நிலையில் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை குறித்து பாடப்பட்ட இயற்றப்பட்ட ஸ்தோத்திரம். அது சாதாரண ஸ்துதி கிடையாது. ஆபத்து காலத்தில் உத்வேகமான துடிப்பான அழைப்பு. நரசிம்மரை அழைத்தல், என்னை வந்து காப்பாற்று, கை கொடுத்து காப்பாற்று அப்படின்னு அழைக்கிறார். சரி, இதோட நேராக முதல் ஸ்லோகத்துக்கு போகலாம். ஸ்ரீமத் பயோநிதி நிகேதன சக்கரபாணே போகீந்திர போகமணி ரஞ்சித புண்ணியமூர்த்தே யோகீஷ சாஸ்வத சரண்ய பவாப்திபோத lakshmi narasimha மம தேஹி கராவலம்பம். lakshmi narasimha மம தேஹி கராவலம்பம். கை கொடுத்து எனக்கு அருள்வீராக, அருள் புரிவாயாக. சரி, இந்த நாலாவது வரியில தான் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம மமதேஹி கராவலம்பம் அப்படின்னு சொல்லி நரசிம்மரோட திருநாமத்தை சொல்லி இந்த ஸ்லோகம் நரசிம்மரை குறித்து நான் பாடியிருக்கிறேன். இந்த ஸ்லோகத்திற்கு பாட்டுடை தலைவன் நான் யாரை பற்றி பாடியிருக்கேன், லக்ஷ்மி நரசிம்மரை பற்றி பாடியிருக்கேன் அப்படின்னு சொல்லி காமிச்சு கொடுக்கிறார் சுவாமி ஆதிசங்கரர். இதில் முதல் வரி ஸ்ரீமத் பயோநிதி நிகேதன சக்கரபாணே, நரசிம்மரை குறித்து பாடப்பட்ட ஸ்லோகம். முதல் வரியில் ஸ்ரீமத் பயோநிதி நிகேதன, பார்க்கடலில் பள்ளி கொண்டிருப்பவனே. நரசிம்மர் ஹிரண்யகசிபுவோட மாளிகையில் தூணில் அவதரித்தார். இங்கே பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் வாசுதேவனை பற்றி ஆதிசங்கரர் சொல்லுகிறாரே. ஏன் அப்படின்னா, இந்த அண்ட கடாகங்கள் எல்லாம் பகவான் சிருஷ்டிக்கும் பொழுது முதலில் க்ஷீராப்திநாதன், இந்த பார்க்கடல் இருக்கிற வியூக வாசுதேவ மூர்த்தியாக பகவான் அவதரிக்கிறார். அவரோட நாபியில், அவரோட கொப்புளில் இருந்து தான் ஒரு தாமரை உற்பத்தியாகிறது. பகவானே சிருஷ்டிக்கிறார். அந்த தாமரையிலிருந்து தான் பகவான் பிரம்மதேவனை படைக்கிறார். அதற்கு பிறகு தான் பிரம்மா எல்லா விதமான உயிரினங்களையும் படைக்கிறார். பகவானும் எல்லா விதமான லோகங்களை படைக்கிறார். பிரம்மாவை ஒரு கருவியாக கொண்டு பிரம்மாவின் அந்தராத்மாவாக பகவான் இருந்து கொண்டு படைப்பு தொழிலை செய்கிறார். அதை போலவே தானே விஷ்ணுவாக இருந்து உலகங்களை ரட்சிக்கிறார். ருத்ரன் சிவபெருமானின் அந்தர்யாமியாக இருந்து கொண்டு உலகை அழிக்கும் தொழிலை பகவான் ஸ்ரீமன் நாராயணனே, இந்த வாசுதேவனே செய்கிறார். அது மட்டும் இல்லை, 33 கோடி தேவதைகள், வாயு தேவனாக இருந்தாலும் சரி, அக்னி தேவனாக இருந்தாலும் சரி, எல்லாருடைய ஹிருதயத்தில் அந்தர்யாமியாக பகவானே இருந்து கொண்டு இந்த அனைத்து படைப்புகளையுமே செய்கிறார். சரி, புராண காலங்களில் எந்த அவதாரங்கள் எடுத்துக்கிட்டாலும் உலகில் அசுரர்கள் ராட்சசர்கள் தொல்லை தாங்க முடியலைன்னா எல்லா 33 கோடி தேவர்களும் இந்த பாற்கடல் தேவன், பாற்கடல் வாசுதேவன் அவங்கள்ட்ட வந்து தான் முறையிடுவாங்க. பகவானே எங்களை ரட்சியுங்கள். கிருஷ்ணாவதாரத்தில் பூமி தாயார் பசுவோட வடிவம் எடுத்துக்கொண்டு பிரம்மாவை முன்னிட்டு கொண்டு 33 கோடி தேவர்களும் போய் பிரார்த்திச்சாங்க. அதற்காக பகவான் நான் பூபாரத்தை குறைக்க பூமியில் அவதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பகவான் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்புனார். அதை போல் அவதரித்தார், பூபாரத்தையும் போக்கினார். ராமாவதாரத்துக்கும் எல்லா விதமான தேவதைகளும் வந்து ராவணனுடைய கொடுமைகள் தாங்க முடியவில்லை அப்படின்னு பிரார்த்திக்கும் பொழுது பகவான் நான் ராமனாக அவதரிக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அனுகிரகம் பண்ணார். உலகில் இந்த அண்டகடாகத்தில் பகவான் எடுத்த அனைத்து அவதாரங்களும் எண்ணற்ற அவதாரங்கள் உள்ளன. அனைத்து அவதாரங்களுக்கும் மூல புருஷர் இந்த க்ஷீராப்தி வாசுதேவனே, இந்த பாற்கடல் வாசுதேவனே. சரி, வாமனன், நரசிம்மன், வராகன், ஹயக்ரீவர், ராமகிருஷ்ண வராக எண்ணிலடங்காத அவதாரங்களுக்கும் அவனே ஆதாரமானவன் அப்படின்னு சொல்லப்படுது. நரசிம்மர் வேற இல்லை, இந்த பாற்கடல் நாதன் வேற இல்லை. அதைத்தான் இங்கே ஸ்ரீமத் பயோநிதி, ஸ்ரீமத்துவம் பொருந்திய மகாலட்சுமியின் இருப்பிடமான பாற்கடலில் பள்ளி கொண்டவனே, சக்கரபானே, சுதர்சன சக்கரத்தை கையில் ஏந்தியவனே. சுதர்சனர் அப்படின்றது பகவான் கையில் இருக்கக்கூடிய ஆயுதம். இது ஒரு ஜீவாத்மாவின் மீது பகவான் ஆவேசிச்சிருக்கக்கூடியது. சாதாரணமாக சுதர்சன பெருமாள்னு எடுத்துக்கிட்டால் அந்த சன்னதியில் சக்கரத்தாழ்வார் 16 திருக்கரங்களில் பலவிதமான ஆயுதங்களை ஏந்தி பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். அந்த சுதர்சனரின் பின்பக்கத்தில் யோகத்தில் நரசிம்மர் 4 திருக்கரங்களிலும் சக்கரத்தை ஏந்தியிருப்பார். நரசிம்மர் சக்கரத்தாழ்வாரின் பின்பக்கத்தில் நரசிம்மரே எழுந்தருளி இருக்கிறார். பகவான் என்ன என்ன அவதாரங்கள் எடுத்த போதிலும் அவரை விட்டு பிரியாத நித்திய சூரிகள் அப்படின்னு சிலர் இருக்காங்க. ஆதிசேஷன், கருடன், அதை போல் முக்கியமானவர் சக்கரத்தாழ்வார். பகவான் அசுரர்களை கொல்லும் பொழுது அதற்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் எதுவானாலும் அதில் சக்கரத்தாழ்வார் பிரவேசிச்சிருப்பார். ராமாவதாரத்தில் வில் அம்பு நுனியில் இருந்தார்.
பரசுராம அவதாரத்தில் கோடரியாக இருந்தவர் சுதர்சன பெருமாளே. அதே போல கிருஷ்ணாவதாரத்தில் சுதர்சனரே வெளிப்படையாகவே பல இடங்களில் காட்சி கொடுத்தார். அதே போல நரசிம்ம அவதாரத்தில் ஹிரண்யகசிபுவை கொல்லும் பொழுது நரசிம்மர் பயன்படுத்திய கூரிய நகங்களாக சுதர்சன பெருமாளே ஆவேசிச்சிருந்தார். சரி, சுதர்சன பெருமாளோட சம்பந்தம் இருந்தாதான் நமக்கு சம்சாரத்தில் இருக்கின்ற கட்டு அவிழும். இந்த சம்சாரத்தில் இருக்கிற பலவிதமான பந்தங்களை வெட்டி எடுக்கக்கூடியவர் சுதர்சன பெருமாளே. அது எப்படி எடுப்பார்? ஞானத்தை கொண்டு எடுப்பார், சக்தியாலே பிரவேசித்து எடுப்பார், அனுகிரகித்து காப்பாற்றுவார். சாதாரணமாக சுதர்சனர் அப்படின்னா சுதரிசனம், அழகிய தரிசனம், நல்ல தரிசனம், நல்ல பாதை, வாழ்விற்கு நல்ல ஒரு வழிகாட்டுதல் அப்படின்னு அளவு கடந்த பொருள்கள் கொடுத்து கொண்டே இருப்பார். சுதர்சனர்கிட்ட மூன்று விதமான பொறுப்புகளை கொடுத்துட்டதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. யார் என்னை வந்து வேண்டினாலும் சரி, அல்லது உன்னையே நேரடியாக வேண்டினாலும் சரி, ஆயுள், ஆரோக்கியம், செல்வம் இந்த மூன்றும் நீயே அருள்வாயாக அப்படின்னு சுதர்சனர்கிட்டே பகவான் அந்த பொறுப்பை கொடுத்துட்டதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சக்கரத்தை கையில் ஏந்தியவனே, என் ஜென்ம பந்தங்களை வெட்டும் சக்தி இந்த சுதர்சன பெருமாளுக்கே உண்டு. தீமைகளை அழிக்கக்கூடிய ஆயுதம், அருளை பொழியக்கூடிய அனுகிரகம் செய்யக்கூடிய ஆயுதம், ஞானத்தை அருள்பவன். இந்த வாழ்க்கையில் படக்கூடிய பலவிதமான கஷ்டங்கள், தாழாத துயரத்தில் ரொம்ப கஷ்டப்படுறேன் சுதர்சன பெருமாளே, அந்த கர்ம பந்தங்களை, அதற்கான பாவங்களை அதிலிருந்து காப்பாற்று, அந்த பாபத்திலிருந்து என்னை மீட்டெடு அப்படின்னு சொல்லி பிரார்த்திக்கும் விதமாக ஆதிசங்கரர் ஸ்ரீமத் பயோநிதி நிகேதன சக்கரபானே, எல்லா அவதாரங்களுக்கும் மூலமானவனே, வைகுண்டத்தில் இருக்கிற ஸ்ரீமன் நாராயணன், ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவி சமேத ஸ்ரீமத் நாராயணன், அந்த நாராயணனே உலகை சிருஷ்டிக்க கடவது அப்படின்னு சொல்லி சங்கல்பிக்கும் பொழுது இங்கே பகவானே அவரே நாராயணனே வியூக வாசுதேவராக பாற்கடலில் இருக்கும் க்ஷீராப்திநாதனாக அவதரிக்கிறார். அது மட்டுமில்லை, பகவானுடைய சங்கல்ப சக்தியாக இருக்கக்கூடியவர் சுதர்சனர். பகவான் இந்த உலகங்களை படைக்க கடவனேன் அப்படின்னு சொல்லி மனதால் நினைக்கும் பொழுதே பகவானுடைய சங்கல்பம், அந்த மனசக்தியே சுதர்சனர். பகவான் இப்படின்னு நினச்சி முடிக்கிறதுக்குள்ளேயே 7 14 அண்டகடாகங்கள் அனைத்தையுமே சுதர்சனர் படைச்சு முடிச்சிருவார். அப்படியாப்பட்ட மகிமை பொருந்தியவர் சுதர்சனரே. அதை தான் ஸ்ரீமத் பயோநிதி நிகேதன சக்கரபானே. இரண்டாவது வரி, போகீந்திர போகமணி ரஞ்சித புண்ணியமூர்த்தே. புண்ணியர்களின் மனதிலும் ஆதிசேஷனின் மேலிலும் வீற்றிருப்பவனே, பரிபூர்ண ஆனந்த வடிவம் கொண்டவனே. மகானோட எளிமையை, சௌலபியத்தை கொண்டாடுறாரு. இந்த ஆதிசேஷன் கூட உன்னை சுமக்கும் நிமிடங்கள் ஆசையாக அனுபவிக்கிறார். உன்மேல் வீற்றிருக்கும் ஒவ்வொரு நொடியும் புண்ணியம் நிறைந்த உன்னத ஆனந்தத்தை ஆதிசேஷன் ரொம்ப ஆனந்தமயமாக தன் விருப்பத்தின் அடியாக, அந்த கைங்கரியத்தின் இனிமையாக பகவானை விட்டு பிரியாத கைங்கரியத்தை செய்து கொண்டே இருக்கிறார். பணிவிடைகள் பகவானுக்கு செய்கிறதுனால ஆனந்தத்தில் திளைப்பவன் ஆதிசேஷனே. பக்தனின் கைங்கரியத்தை ஏற்றுக்கொள்பவனே, பக்தனின் பிரார்த்தனையை திருவுள்ளத்தை புரிந்து அவனுக்கு அனுகிரகம் செய்பவனே. அப்படியாப்பட்ட ஆதிசேஷனின் மேலிலும் படுத்து கொண்டிருப்பவனே. இந்த இடத்துல பக்தனுடைய பிரார்த்தனையும் அவனுடைய திருவுள்ளத்தையும் ஏற்று அவனுக்கு அனைத்து விதமான கைங்கரியத்தையும் கொடுத்து அதனால் அவனை ஆனந்தத்தில் செய்ய இருப்பவனே. இப்போது ஆதிசேஷன் மேலே பெருமாள் படுத்துட்டு இருக்காருன்னா நம்மளால் வலி தாங்க முடியலையே, பாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கேயாவது மன ரீதியாக கலக்கம் அடைகிறாரா அப்படின்னு பார்த்தா இல்லை. அந்த கைங்கரியத்தால் இனிமையே ஏற்படுகிறது, ஆனந்தமே ஏற்படுகிறது. அதை போல் பக்தர்களுக்கு தன்னுடைய கைங்கரியத்தை கொடுத்து, தன்னுடைய சம்பந்தத்தால் கைங்கரியத்தை கொடுத்து அவர்களை இந்த சம்சார பிறவி கடலிலிருந்து காப்பாற்றி தன்னுடனே வைகுந்தத்தில் தனக்கு அருகாமையிலேயே வைத்து கொள்பவனே, என்னை இந்த சம்சார கடலிலிருந்து எரியும் நெருப்பிலிருந்து காப்பாற்று அப்படின்ற அர்த்தத்தின் மேலடையாக ஆதிசங்கரர் இங்கே குறிப்பிடுகிறார். போகீந்திர போகமணி ரஞ்சித புண்ணியமூர்த்தே யோகீஷ சாஸ்வத சரண்ய பவாப்திபோத. புண்ணியமூர்த்தே, புண்ணியத்தை தரக்கூடியவன், பாவத்தை போக்கக்கூடியவன். அவரோட சம்பந்தத்தால் எல்லா விதமான பாவத்தையும் போக்கிறோம், புண்ணியத்தை தரக்கூடியவன். அது மட்டுமில்லை, யார் யாரெல்லாம் இவனை வணங்குறாங்களோ அவங்களே புண்ணியத்தின் இருப்பிடமாக போயிடுவாங்க. ஒரு காந்தம், ஒரு இரும்பு அதோட சம்பந்தப்பட பட அந்த இரும்புக்கும் அந்த காந்தத்தோட பண்பு வருமோ, மற்ற இரும்பு பட்டால் அதோட ஒட்டிக்குமோ, அதை போல் பகவானோட சம்பந்தப்பட்டதால் இந்த பகவானோட பக்தர்களே மிகவும் புண்ணியசாலிகள். அந்த பகவானோட பக்தர்களை நாம் அடிபணிஞ்சாவே, அவங்களோட சம்பந்தம் கிடைச்சாவே அது பெரிய பாக்கியம். அதுவே பகவானையே பெற்று தந்துவிடும். நேரடியாக பகவானை அடைவதை விட பகவானுடைய பக்தர்களை அடைவதே சிறந்தது. புண்ணியமூர்த்தி, அவன் மட்டும் புண்ணியன் அல்ல, அவனை அண்டிய பக்தர்களும் புண்ணியர்கள். அந்த பக்தர்களை, பகவானோட பக்தர்களை அடிபணிதலே அவர்களே நமக்கு நல்வழியை காட்டி இந்த சம்சாரத்திலிருந்து மீட்பார்கள். அப்படியாப்பட்ட தன்னுடைய கருணையால பக்தர்களை உலகில் நடமாடும்படி அனுகிரகம் செய்யும் நரசிம்மனே, உன்னை நான் நமஸ்கரிக்கிறேன். என்னை இந்த எரியும் தீயிலிருந்து காப்பாற்று. யோகீஷ சாஸ்வத சரண்ய பவாப்திபோத. யோகீஷ யோகிகளின் ஹிருதயத்தில் வீற்றிருப்பவனே, யோகிகளுக்கு ஈசனே. உலகில் யார் யாரெல்லாம் யோகத்தில் ஈடுபட்டு கொண்டு பகவானை அனுபவிக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாம் யாரை குறித்து அவங்க தபஸில் ஈடுபடுறாங்க, யோகத்தில் அமர்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா ஸ்ரீமன் நாராயணனான இந்த லக்ஷ்மி நரசிம்மனை குறித்து யோகத்தில் ஈடுபடுகிறார்கள். இன்னமும் அகோபிலத்தில் போய் பார்த்தா பல இடங்களில் குகையாக இருக்குமா, மேலே மண்மூடி இருந்தாலும் குகைகளாக இருக்குமா. அங்கங்கே பல பல சித்த புருஷர்கள், ரிஷிகள், யோகிகள் உட்கார்ந்து சிலர் நீரையே உணவாக கொண்டு, சிலர் பழங்களை காய்களை உணவாக கொண்டு, இன்னும் சிலர் காற்றை மட்டுமே புஜித்து கொண்டு அந்த லக்ஷ்மி நரசிம்மனை குறித்து யோகத்தில் ஈடுபட்டு கொண்டு அந்த லக்ஷ்மி நரசிம்மனை நேரே கண்ணெதிரே அனுபவிப்பது போல் அவனை சேவித்து கொண்டு யோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஈசனாக இருப்பவனே. உலகில் யார் யாரெல்லாம் யோகிகளோ அப்படியாப்பட்ட யோகிகளுக்கும் ஈசனே. அதுக்கு அடுத்த வார்த்தை சாஸ்வத, என்றும் நிலையானவனே. நாம் இவர் ரட்சிப்பார் அவர் ரட்சிப்பார் அப்படின்னு சொல்லி உலகில் யார் யாரோ மனிதர்களை பார்த்து பிரார்த்திக்கிறோம், வேண்டுறோம், புகழ்கிறோம். ஆனால் எல்லாத்துக்கும் சர்வரக்ஷகன் பகவான் லக்ஷ்மி நரசிம்மரே. கோடான கோடி தடவை பிறந்திருக்கலாம், எண்ணில் அடங்காத முறை நம்ம பிறந்து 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 பாவத்தை சேர்த்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். அந்த எண்ணில் அடங்காத தடவையும் நம்மை பார்த்து எந்த காலத்தில் இவனை ரட்சிக்க முடியும், எந்த காலத்தில் நம்ம சாஸ்திரங்களை சொன்னால் இவனால் ஏற்றுக்க முடியும் அப்படின்னு ஒரு கொக்கு காத்திருப்பது போல பகவான் கோடான கோடி பிறப்புகளாக இந்த ஆத்மாவுக்கு எது செய்தால் நல்லது, எதை செஞ்சால் அதால் ஏற்றுக்க முடியும், எதனால் இவன் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லி காத்து கொண்டு நம்மை ரட்சிப்பதே இவன் சர்வகாலமும் தொழிலாக நம்மை காப்பதற்கே இருப்பவன். அதுவும் நிலையானவன், மனிதர்களைப் போல இல்லை, இவன் பரமாத்மா, நிலையானவனே, உலகை ரட்சிப்பதற்கே இருப்பவனே, யோகிகளுக்கெல்லாம் ஈசனே, என்றும் நிலையானவனே, என்னை ரட்சிப்பதற்காக காத்து கொண்டிருப்பவனே, நான் பிரார்த்திக்கிறேன், என்னால் இந்த சம்சாரத்தில் இருக்கிற நெருப்பு சுட்டிருக்கிறது, என்னை காப்பாற்று நரசிம்மா, lakshmi narasimha அப்படின்னு சொல்லி ஆதிசங்கரர் பிரார்த்திக்கிறார். யோகீஷ சாஸ்வத சரண்ய. அதுக்கு அடுத்த வார்த்தை போடுறாரு. இந்த ஸ்லோகத்தை லக்ஷ்மி நரசிம்மரை குறித்து நாம் சொல்லும் பொழுது கூட நரசிம்மரோட திருவுள்ளம் நம்ம மீது சீக்கிரம் அனுகிரகம் புரியும், இரக்கம் வரும். அதை போல இருக்கிற வார்த்தைகளை, குணங்களை, பகவானுடைய கல்யாண குணங்களை எடுத்து ஆதிசங்கரர் மிகவும் கருணையுடன் அனுகிரகிக்கிறார். அதுக்கு அடுத்த வார்த்தை போடுறாரு, சரண்ய, யார் உன்னுடைய திருவடியில் சரணமடைந்தாலும் அவனை ரட்சிப்பாய் அப்படின்னு சொல்லி விரதம் ஏற்றுக்கொண்டிருப்பவன் நரசிம்மனே, தன்னுடைய திருவடியில் சரணமடைந்தவர்களை ஒருபொழுதும் நழுவ விடாதவன் அச்சுதனே. நரசிம்மனுக்கு இன்னொரு திருநாமம் உண்டு, பக்த வாத்சல்யன். வத்சல் அப்படின்னா கன்றுக்குட்டி. ஒரு தாய்ப்பசு தன்னோட கன்றுக்குட்டி மேலே இருக்கிற அழுக்க, கன்று ஈண்டியவுடன் தன்னோட கன்றுக்குட்டியின் மேலே இருக்கிற அழுக்க தன்னோட நாக்காலே நக்கி சுத்தப்படுத்துவது போல நரசிம்மரே, அடியேன் கோடான கோடி பிறப்பாக பாவம் மட்டுமே செஞ்சு செஞ்சு பாவியாக வாழ்கிறேன். ஏதோ பாக்கியத்தால், பக்தர்களோட சகவாசத்தாலோ, உன்னுடைய கருணையாலோ, ஆச்சாரியரோட அனுகிரகத்தாலோ உன்னை சரணமடைகிறேன், என்னை ரட்சிப்பாயாக அப்படின்னு சொல்லி பிரார்த்திக்கும் பொழுது, பசுமாடு எப்படி கன்றுக்குட்டி மேலே இருக்கிற அழுக்க தன்னோட நாக்காலே நக்கி சுத்தப்படுத்துவது போல பக்தர்கள் மேலே வாத்சல்யத்தால் அடியனுடைய பாவங்களை நீக்கி அடியேனை ரட்சிக்கக்கூடியவனே. சரண்ய அப்படின்றதுக்கு திருவடியில் சரணமடைந்தவரை ஒருபொழுதும் கைவிடாதவனே.
பவாப்தி போத, அதுக்கு அடுத்த வார்த்தை பவாப்தி போத. பவம் அப்படின்னா இந்த பிறவி பெருங்கடல். பிறக்கிறோம், இறக்கிறோம், மறுபடியும் பிறக்கிறோம், அதில் பலவிதமான துன்பங்கள் அடைகிறோம். இந்த பிறப்பு இறப்புங்கிற அந்த சுழல்லிருந்து வெளியே போக முடியாமல் கஷ்டப்படுறோம். படகாக இருந்து அடியேனை கரை தேற்றக்கூடியவனே, இந்த சம்சாரத்தை கடலை கடக்க உதவும் ஓடமே, ஒரு படகே அப்படின்னு சொல்லி பிரார்த்திக்கிறார். ஏன்னா இந்த சம்சாரத்தில் பலவிதமான கஷ்டங்கள், துன்பங்கள், கொடும் பாம்புகள் இருக்கும் போதே நம்ம இந்த சம்சாரங்கிற கடலில் முழுகி திரும்ப வர முடியாத அளவுக்கு பாவத்தை சேர்த்துக்குவோம். அப்படி இல்லாமல் எனக்கு ஞானத்தை கொடுத்து, பக்தியை கொடுத்து, பக்தர்களோட சகவாசம் கொடுத்து, ஆச்சாரியர்களோட அனுகிரகத்தை கொடுத்து, திவ்ய தேச கைங்கரியங்களை கொடுத்து, என்னோடய மனசை புத்தியை மற்ற விதமான தவறான விஷயங்களிலிருந்து திசை திருப்பி உன்னுடைய திருவடியிலேயே வைக்கக்கூடியவனே லக்ஷ்மி நரசிம்மனே, இந்த சம்சாரத்தை கடக்க உதவும் படகு போல இருப்பவனே லக்ஷ்மி நரசிம்மனே, எனக்கு அருள்வீராக, அருள் புரிவாயாக lakshmi narasimha. இவ்வளவும் சொல்லி வெறும் நரசிம்மர் இல்லை, லக்ஷ்மி தாயாரோடு இருக்கக்கூடிய நரசிம்மன். ஏன் அப்படின்னா ராமாயணத்தில் ஒரு நிகழ்ச்சி, ராம ராவண யுத்தம் முடிஞ்சது. ஆஞ்சநேயர் வந்தார், சீதைகிட்ட ஒரு அனுமதி கேட்டார். என்ன கேட்டார் அப்படின்னா, சீதையை இந்த ராட்சசிகள் ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க, கொடுஞ்சொல்ல சொன்னாங்க. ராவணன் உயிரோடு இருக்கும் பொழுது ராவணன் இந்த பெண்களை, பணிப்பெண்களை எப்படியாவது சீதையை ஒத்துக்க வைங்க, என்னை கல்யாணம் பண்ணிக்கு நீங்கள் தான் பொறுப்பு, உங்களுக்கு ஒரு மாத காலம் டைம் தரேன், அவ்வளோதான் அவகாசம், அதுக்குள்ளே ஒத்துக்க வைக்கணும்னு சொல்லி ராவணன் உத்தரவு போடும்போது அசோகவனத்தில் சீதையை சுற்றி இருந்த ராட்சசிகள் சீதையை ரொம்பவும் கடுஞ்சொல்லால் திட்டுனாங்க, ராமன் சொல்லி ஏசினாங்க, ராவணனோட புகழை பாடினாங்க. இதை போல் பலவிதமான கஷ்டங்களை சீதையை ஆளாக்குனாங்க. இதெல்லாம் தெரிஞ்ச ஹனுமான் இந்த சண்டை முடிஞ்சு ராவணன் இறந்த பின்னாடி சீதைகிட்ட போய் கேட்குறாரு, நான் பெரிய உருவமாக எடுத்துக்க போகிறேன், உன்னை கொடுமைப்படுத்தின இந்த 700 ராட்சசிகளையும் என் கையால் அள்ளி அப்படியே கசக்கி புளிய போகிறேன், இதுக்கு நீங்கள் அனுமதி தரணும்னு சொல்லி கேட்கும்போது சீதை தாயார் ஆஞ்சநேயர்கிட்ட கோவிச்சுக்குவாங்க. அப்போது சீதை ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, உலகில் யார் தவறு செய்யாதவர்கள் ஹனுமனே சொல்லு, யார் தவறு செய்யாதவர்கள் என்று நீ சொல்லு, நான் அவர்களை தவறு செய்தவர் என்று நான் நிரூபிக்கிறேன். அதே அடுத்த வார்த்தை, நீ யார் உலகில் தவறு செய்யாதவர்கள்னு சொன்னாலும் அவங்க மேலே நான் குற்றத்தை நிரூபிக்கிறேன் அப்படின்னு தாயார் சொல்லுவாங்க. கேட்கும் போது நான் என்ன தவறு செய்தேன் அப்படின்னு ஹனுமன் தன்னை கேட்கும்போது, ஒன்றுமே அறியாத 700 ராட்சசிகளை நீ கொல்லணும்னு நினைக்கிறியே, அது பெரிய தவறு இல்லையா அப்படின்னு கேட்கறதுக்கு, இல்லை சீதை தாயே, உன்னை அவங்க எவ்வளவோ கொடுமைப்படுத்தினாங்க, அதனால தான் நான் அவங்கள கொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எய்தவன் ஒருவன் இருக்க அம்பை நொந்து என்ன பயன் அப்படின்னு சொல்லி சீதை கேட்டாங்க. ஏன் ராவணன் வேலை வச்சான், ராவணன் மேலே இருக்கிற பயத்தால் இவங்க என்ன கொடுமைப்படுத்தினாங்க, கொடுஞ்சொல் பேசினாங்க. இன்றைக்கி ராவணன் இறந்துட்டான், விபீஷணன் ராஜாவாக இருக்கிறான். விபீஷணன் உடனே சீதைக்கு பணிவிடை செய்யுங்க, அலங்காரம் படுத்துங்க அப்படின்னா அதே பணிப்பெண்கள் எனக்கு பணிவிடைகள் செய்து அலங்காரப்படுத்த போகிறார். சரியா? எய்தவன் ஒரு இருக்க அம்பை நீ கோச்சிக்கிறியே, இது அனுமனே நீ செய்கிற பாவம், உன் மீது குற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, ராமன் மீது குற்றம்னு சொல்லுவீங்களா அப்படின்னா, சொல்லுவேன். அக்னி சாட்சியாக என்னை கைவிட மாட்டேன் என்று கரம் பிடித்தான் சுவாமி ராமச்சந்திரன். அப்படி கரம் பிடித்து என்னை 10 மாத காலம் கைவிட்டான், இது ராமன் மீது நான் சொல்லும் குற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது சீதை, உங்கள் மேலே நீங்கள் குற்றம் சொல்ல முடியுமான்னு சொன்னால், ஆம், என்னுடைய கணவன் பற்றியே உன்னிடம் நான் தப்பாக சொல்கிறேனே, அது நான் செய்கிற குற்றம் அப்படின்னு 3 குற்றத்தை சொல்லுவாங்க. அதை சொல்லி, உலகத்தில் நீ யார் தப்புன்னு சொன்னாலும் நான் அவனை புண்ணியசாலின்னு சொல்லி நிரூபிப்பேன், உலகத்தில் நீ யார் புண்ணியசாலின்னு சொன்னாலும் அவனை தப்புன்னு நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இடத்துல தாயார் நம்மளை போல் இருக்கிற உலகத்தில் இருக்கிற அனைத்து ஜீவாத்மாக்களும் எப்போவாது அது ரொம்ப துர்லபமாக பகவான்கிட்ட வந்தாலும், சன்னதிக்கு வந்தாலும் சரி, கோவிலுக்கு வந்தாலும் சரி, அவரை பற்றின விஷயங்களை, உபன்யாசங்களை, ஸ்தோத்திரங்களை பாடினாலும் கேட்டாலும் சரி, அது ஒரே ஒரு காரணமாக வச்சு பகவான்கிட்ட நம்மளுக்காக சிபாரிசு செஞ்சு பகவானுடைய அனுகிரகத்தை வாங்கி கொடுக்குறவங்க, அதுக்கு புருஷகாரத்துவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை போல் கருணையே வடிவானவங்க தாய். பகவான் அவனோட திருவடியில் சரணமடைஞ்சால் மட்டுமே பகவான் ரட்சிப்பான். தாயார் அந்த 700 ராட்சசிகள் என்னை காப்பாற்று அப்படின்னு வந்து கேட்கல. விபீஷணன் என்னை ரட்சியும் அப்படின்னு சொல்லி சுவாமி ராமச்சந்திரன்ட்ட வந்து சரணமடைஞ்சான். ஆனால் இந்த 700 ராட்சசிகள் என்னை காப்பாற்று அப்படின்னு சரணமடையில். விபீஷணன் சரணமடைஞ்சான், ராமன் காப்பாற்றினான். 700 ராட்சசிகள் சரணமே அடையலை, என்னை காப்பாற்றணும்னு சொல்லலை. ஆனால் தன் திருவடியில் சரணமடையாதவர்களையும் காப்பாற்றும் கருணை உள்ளம் கொண்டவர் தாயார். அதனால் தாயாரோடு இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரே அடியேனை ரக்ஷி. ஏன் அப்படின்னா, நம்ம பூர்வ பூர்வ ஜென்மங்களில் எண்ணில் அடங்காத, சொல்ல முடியாத, எண்ணிக்கையில் அடங்காத பாவங்களை எல்லாம் சேர்த்து வச்சிருக்கிறோம். அதுக்கு தான் இப்போ கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். அப்படி இந்த கஷ்டத்தை அனுபவிக்கும் போது பகவான்கிட்ட நேரடியாக போய் நிற்கும் போது நம்மளோட பாவ புண்ணிய கணக்குகளை பார்த்து அதுபடி தான் இவனுக்கு அனுகிரகம் பண்ணுவேன், இப்போது பண்ண முடியாது, இன்னும் 2 ஜென்மம் ஆகட்டும், இன்னும் 4 ஜென்மம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிடலாம். பகவான் அப்படி சொல்லிடலாம். ஆனால் தாயார் இத்தனை ஜென்மங்கள் தாண்டி இப்போவாது அந்த குழந்தை உன் பக்கம் வந்திருக்குதே, இந்த நேரத்தை விட்டால் மறுபடி எந்த காலத்தில் வருமோ அப்படின்னு நமக்காக பலவிதமான சிபாரிசுகள் செஞ்சு புருஷகாரத்துவம் பண்ணி பகவானுடைய அனுகிரகத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடியவர் தாயார் ஒருவரே. அதனால் ஸ்ரீ லக்ஷ்மியுடன் கூடிய நரசிம்மரே, மமதேஹி கராவலம்பம், உன்னுடைய கருணையான கையால் அனுகிரகம் பண்ணுவாய், கை கொடுத்து என்னை இந்த சம்சாரத்திலிருந்து காப்பாற்றுவாய், உலகில் படக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றுவாய், இந்த சம்சாரத்திலிருந்து காப்பாற்றி மோட்சத்தையே கொடுப்பாயாக அப்படின்ற அளவில் ஸ்ரீ மமதேஹி கராவலம்பம், தாயாரோடு கூடிய ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம மமதேஹி கராவலம்பம் அப்படின்னு இந்த முதல் ஸ்லோகத்துக்கான ஒரு எளிய விளக்கம். இதில் இருக்கிற குறைகளை க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன். இதற்கு அடுத்த பாகத்தில் ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான எளிய விளக்கத்தை பார்க்க முயற்சிக்கும்.